செந்தில் பாலாஜிக்கு எதிரான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் வரைக்கும் இது முதல் முறை கிடையாது. காரணம், இந்த பன்னீர்செல்வம் வந்து உச்சநீதிமன்றம் போனதுக்கு காரணம் நல்லா எல்லாமே தெரியும். இப்ப தவெக, அதிமுக, பாஜக 3 பேர் சேர்ந்து அவரை கொண்டு போகுது. பட் கொண்டு போன நபர் சரியான நபராங்கிறதா இப்ப கேள்விக்குறி.
ஓ!
சம்பந்தமே இல்லாம சொல்றீங்க. சோசியல் மீடியால ஒருத்தர் போஸ்ட் போட்டாரு, அதுக்கு தகுந்தாப்புல பார்த்தா சமூக விரோதிகள்லாம் உள்ள பூந்தாங்க, செருப்பை வீசினாங்க, போலீஸ் தடியடி பண்ணுச்சு. உச்சநீதிமன்ற வரலாற்றிலேயே இப்படி சோசியல் மீடியால சொல்லப்பட்ட தகவல்களின் அடிப்படையில நீங்க வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய வக்கீல்கள்லாம் போய் அங்க ஆர்கியூ பண்ண வார்த்தைகள் இதெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லாம பேசியிருக்காங்க. போலீஸுக்கு யாருக்குமே காயம் இல்லையா பாருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க.
எஸ். ம்.
என்னங்க நியாயம்? கிட்டத்தட்ட 30 பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதிகாலை 4 மணிக்குள்ள எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் இந்த வார்த்தையை சொல்றாங்க. இது ஒரு பொய். அதாவது இதுல எல்லாமே பொய்யா இருந்தது தான் எனக்கு எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. செந்தில் பாலாஜின்னு ஒரு நபரை நீங்க வந்து கார்னர் பண்ணணும், புகார் சொல்லணும், அவரை கிளைம் பண்ணணுங்கிறதுனால ஏதாவது எது வேணாலும் சொல்லலாமா? செந்தில் பாலாஜி பேரை சொல்லி தண்ணி பாட்டில்லாம் எப்படி முன்னாடியே ரெடி பண்ண, ஏன் முட்டாள்களா பலமுறை சொல்லியாச்சு. இது திடீர்னு ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு, எங்கேயுமே நைட்டில் எந்த கடையும் இல்லை,
ஒரு எமர்ஜென்சின்ற அடிப்படையில.
எமர்ஜென்சிங்கிறதுக்காக அங்கே இருந்தது எப்போ அங்கே இருக்க தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாரு. இல்லை, இந்த கருமாதி முடிகிற வரைக்கும் நாங்கள் இதை பற்றி பேச மாட்டாங்கிறான். 16 நாள்னு பொய்கார பயலுக வாயை திறந்தா பொய்யாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தலைவர் அப்படிதான் சதின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டாரு. அவர் எங்கேயும் போக மாட்டாராமா, ரொம்ப சோகமா இருப்பாராமா. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் உட்காந்து பொய்யா பேசுவாங்களாமா. அது என்னங்க இது? எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. இதை அரசியல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு நடக்கும். என்ன விஜயோடைய அரசியல் ஆரம்பமே இவ்வளவு பொய்யாவே இருக்குதே, இது எங்க போய் நிக்க போகுது?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், நேற்று தினம் உச்சநீதிமன்றத்தில் ஆர்குமெண்ட்ஸ் வந்து நடந்துச்சு. ஹியரிங் வந்து போச்சு. 5 மனுக்களுக்கான விசாரணை. அந்த கரூரினுடைய கூட்ட நெரிசல் மரணம் சம்பந்தமாக. அதுல பல விஷயங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்க்கும் பொழுது பல முக்கியமான சில அம்சங்களும் அடங்கியிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. குறிப்பாக அதுல சிபிஐ கேட்ட அந்த பெட்டிஷனர் அவரு அந்த உயிரிழந்த ஒரு தன்னுடைய குழந்தை 9 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன், பிரத்திக் என்ற சிறுவன், அவருடைய தகப்பனார் பன்னீர்செல்வம் அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே அவர் வழக்கு தொடுத்து, சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அவர் கோரிக்கை விடுத்ததாக நம்ம பார்க்கிறோம் செய்திகள்ல. இது வந்து ஒரு சாமானியனால் உச்சநீதிமன்றம் வரை சென்று அவரால் அந்த கோரிக்கையை முன்வைக்க முடியுமா? முதல்ல அவரால வந்து பயணித்து டெல்லி வரை பயணிக்க முடியுமா? இது எவ்வளவு நம்ம ஒரு சாதாரண ஒரு சாமானியனுக்கே ஒரு தோன்றக்கூடிய ஒரு கேள்வி. இப்போ இதுல அரசியல் பின்புலம் ஏதேனும் இருக்கிறதா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லை, கரூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு சில சில விஷயங்கள்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும் கரூரில். நல்லா பார்த்தீங்கன்னா குறிப்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வரைக்கும் இது முதல் முறை கிடையாது. நீங்கள் பல முறை பார்த்தீங்கன்னா இடி வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கரூர் டீம் தான் பேக்கிங். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, செந்தில் பாலாஜி தரப்புக்கு எதிரான ஆட்களை அவங்களுக்கு வந்து ஃபண்டு பண்ணி அவரை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போனார். ஏற்கனவே ஒரு இடி வழக்கில் பார்த்தீங்கன்னா 2-3 பேர் போயிருந்திருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக பஸ் ஸ்டாண்டுங்க, கரூரில் புது பஸ் ஸ்டாண்டு சம்மந்தமாக வழக்கு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம்னு எம்ஆர் விஜயபாஸ்கரனுடைய பின்னணியில் ஒரு பெரிய டீம் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் இந்த பன்னீர்செல்வம் உச்சநீதிமன்றம் போனதுங்கிறது வந்து ஒரு ஆச்சரியம் இல்லைன்னு வச்சுக்கங்களேன். காரணம் என்னென்னா, அங்கே வந்து அவர் செந்தில் பாலாஜி மட்டும் தனியாக இருக்கார். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் அறிவிக்கப்படாத கூட்டணி அதிமுக, பாஜக, என்ன ஏடிஎம்கே, அவங்க எல்லாமே வந்து ஒன்றா உட்காந்து என்ன பண்ணுவாங்க, இந்த விஷயத்துல எல்லாம் ஒன்றா இருப்பாங்க.
ம்.
இந்த விஷயத்தில் ஒன்றாவே இருப்பாங்க. காரணம், இந்த பன்னீர்செல்வம் வந்து உச்சநீதிமன்றம் போனதுக்கு காரணம் நல்லா எல்லாமே தெரியும். இப்போ தவெக, அதிமுக, பாஜக 3 பேர் சேர்ந்து அவரை கொண்டு போகுது. பட் கொண்டு போன நபர் சரியான நபராங்கிறதா இப்போ கேள்விக்குறி.
ஓ!
பன்னீர்செல்வம் கரூர் மாவட்டம் ஏமூரை சேர்ந்த வந்து இறந்தாப்புல இல்லை, அந்த பையன் பேர் வந்து பிருத்விக், 9 வயசு.
பிருத்விக்.
அவன் வந்து அவங்க அம்மாவோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அவங்க அம்மா பேர் ஷர்மிளா, புரியுதுங்களா? அவங்களும் ஆக்சுவலாக அந்த பன்னீர்செல்வமும் கிட்டத்தட்ட 2 பேரும் பிரிந்து போய் 8 வருஷம் ஆகுதுங்கிறாங்க. கல்யாணம் ஆகி அந்த பையனுக்கு 9 வயசு தான் ஆகுது, இறந்துட்டான். 8 வருஷத்துக்கு முன்னாடியே பிரிஞ்சுட்டாங்கன்னா ஒரு வருஷத்துலேயே பையனையும் ஒய்ஃபையும் விட்டுட்டு ஓடி போயிட்டான். யார்? பன்னீர்செல்வம். இப்போ அவன் வந்து காரணம் என்னென்னா, இந்த பணம் 20 லட்சம், 10 லட்சம், 50,000, 1 லட்சம் இப்படி வருது இல்லை பணம்.
ம்.
இது எல்லாத்தையும் பங்கு போடணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறான், அதிமுக, தவெக, பிஜேபி டீமோட சேர்ந்து இப்போ உச்சநீதி வரைக்கும் போகிறான்.
ம்.
அவன் என் பையங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணுறதுக்கு போகிறான். இதுதான் ஒரு பரிதாபமான விஷயம். அந்த சம்மந்தப்பட்ட அந்த பையனையும் அந்த அம்மா தான், ஷர்மிளா தான் கொண்டு போகிறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க, விஜயை பார்க்கவா போகலான்னு.
ஸ்டாம்பீட் ஆகுது. அவங்க ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுறாங்க, அவங்க மூச்சு அப்படியே மயக்கத்தில் கீழே விழுந்துடுறாங்க. பையன் என்ன ஆனதுன்னே தெரியல. அவங்க ஒரு இடத்துல ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, அந்த குழந்தைய கொண்டு போகிறாங்க, அந்த பையன் இறந்துட்டாப்ல. இதுதான் சம்பவம்னு வச்சுக்கோங்க. பன்னீர்செல்வம் அது வரைக்கும் அவனுக்கு தெரியாது. 8 வருஷத்துக்கு பொண்டாட்டி புள்ள எப்படி இருக்குன்னு கூட பார்க்காதவன் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகிறான். அவனை கையில் எடுத்து தவெக, பிஜேபி, ஏடிஎம்கே அவனை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் புட்டப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவன் தான் கேட்குறான் வந்து சிபிஐ வேணும் அப்படின்னு கேட்குறான்.
ம்.
அந்த பெட்டிஷனில் தான் அங்கே ஆர்குமெண்ட் அங்கே நடக்குது. உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த போலீஸ் எல்லாமே தமிழ்நாடு போலீஸுங்கிறாங்க. அப்போ சிபிஐலாம் இருக்கவங்கெல்லாம் எல்லாம்
வானத்துல இருந்து வந்தவங்களான்னு எல்லாரும் கேள்வி கேட்டுரு.
அவங்க எந்த ஊர்லேருந்து வர்றாங்க? அவங்களும் தமிழ்நாட்டுக்காரன் தான் வர போகிறாங்க. ஏன் அஸ்னா கரக் ஏற்கனவே சிபிஐயில் இருந்தவர் தான். நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைங்கிறப்ப தான் அதை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை பெருசாக அவங்க வந்து என்கேஜ் பண்ணலை, அது பெருசாக காதிலே வாங்கலை அவங்க. ஏன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவாக எஸ்ஐடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு நபர் விசாரணை கமிஷன் தனியாக போயிட்டு இருக்கு. அதில் ஏதாவது ஃப்ளா இருந்தால் தான் நீங்கள் வந்து சிபிஐ கேட்க முடியும். ஆரம்ப கட்டத்திலே போய் கேட்டால் அதை வந்து ஒரு காலத்துலேயும் ஏற்றுக்க போகிறது இல்லை சிபிஐ. ஃபஸ்ட்டு அந்த விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சகோதரியை இழந்த ஒருத்தர் ஒரு போட்ட பெட்டிஷன், அவரும் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறார். அவர் சொல்ல சில விஷயங்கள் தான் அந்த பெட்டிஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அன்னைக்கு சம்பவத்தன்று ஒரு மதியானம் ஒரு 3, 3:30 மணிக்குள்ளே செந்தில் பாலாஜி ஆதரவாளர் ஒருத்தர் வந்து ஒரு இதில் சமூக
சோசியல் மீடியாவுல பதிவு ஒண்ணு போடுறாரு.
பதிவு ஒன்று போடுறாரு. என்ன போடுறாரு? ஒரு என்னது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்தாலும் நடந்துரும் அப்படின்னு ஒரு போட்டாராம்.
ம்.
எங்க போட்டீங்க? என்ன ஆதாரம்? ஒருத்தரை குறை சொல்லணும், ஒருத்தர் மேல குற்றச்சாட்டுனா ஏதாவது நீங்க காட்டணும்ல. நீங்க அதுதான் பெரிய கொடுமையான விஷயம். நீங்க சோசியல்
இதுவரைக்கும் அது போன்ற பதிவுகள் எதுவுமே வந்து பொதுவெளியில எடுத்து வைக்க படலையா சார்?
எதுவும் பண்ணலங்க, இது வரைக்கும் பண்ணல. அப்படின்னு தான் நீங்க நேரா விட்டுருப்பீங்களா நீங்க சாதாரணமா?
<laughs>
இங்கேயே இப்போ நீங்க ஹைகோர்ட்டுக்கே போயிருப்பாங்கல்ல.
ஆமா.
ஹைகோர்ட்ல நீங்க விபத்துன்னு சொன்னாலும் தானேங்க நீங்க.
ஆமா.
ஹைகோர்ட்ல பெட்டிஷன் ஆக்சுவலா முன்ஜாமீனுக்காக யாருக்கு? புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல்குமாருக்கும் போறப்ப இந்த விபத்துக்கு வந்து ஏன் எங்களை போய் கேஸ் வழக்கு போட்டீங்க
நிர்மல் குமாருக்கும். அதுவும் தன்னோட மாவட்ட செயலாளர காவு வாங்கிட்டு எனக்கு ஜாமீன குடுத்துரு அப்படின்ற அளவுக்கு கேட்டாங்க.
அப்படின்னு சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? அந்த விபத்துக்கு, அது விபத்து தான் நடந்துச்சு, எங்க மேல வழக்கு போட்டாங்கன்னு சொன்னீங்க.
விபத்து. ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் அப்படியே இருந்தாலும் அதுக்கு காரணத்தை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, இப்ப எங்களையே நீங்க வந்து குற்றம் பண்றீங்கன்னு கேட்ட ஆளு இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம சொல்றீங்க.
மதியழகன் தான் காரணம். ஆமா. ஆமா.
சோசியல் மீடியால ஒருத்தர் போஸ்ட் போட்டாரு, அதுக்கு தகுந்தாப்புல பார்த்தா சமூக விரோதிகள்லாம் உள்ள பூந்தாங்க செருப்பை வீசினாங்க, போலீஸ் தடியடி பண்ணுச்சு இப்படின்னு ஒரு அதாவது நீங்கள் இப்போ எல்லாமே சொல்கிறாங்க, உச்சநீதிமன்ற வரலாற்றிலேயே இப்படி சோசியல் மீடியாவில் சொல்லப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் நீங்கள் வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய வக்கீல்கள்லாம் போய் அங்கே ஆர்கியூ பண்ண வார்த்தைகள் இதெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லாமல் பேசியிருக்காங்க.
ம்.
அதுதான் இதில் எல்லாத்தோடைய வருத்தமும் அதுதான் வச்சுக்கோங்க.
இப்போ ஒருவேளை இப்போ அந்த ஒரு ஒரு பேச்சுக்கே அந்த 3:15 மணிக்கு அப்படி ஒரு திமுக காரர் யாரோ ஒருத்தர் எக்ஸ் தளத்துன்னு வச்சுப்போம். அவர் திமுக காரரா இல்ல ஃபேக் ஐடியா எவ்வளவோ இருக்கு. இப்ப அந்த மாரி ஒருத்தர போட்டுட்டு, இப்ப அது வந்து பொது வெளிக்கு வந்துருச்சு அப்படின்னா, அது வந்து இவங்க ஒரு நிச்சயமா அத வச்சு அரசியல் பண்ணுவாங்க. தவெக தரப்பும் சரி, பிஜேபி தரப்பும் சரி, ஏடிஎம்கே தரப்பும் சரி. ஆனால் இது வந்து ஃபேக் ஐடிஸாவும் இருக்கலாம், என்னவாகவும் இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
அது வந்து விசாரணை வளையத்திற்கு கொண்டு நிச்சயமா அது விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று தான்.
ஆமா, விசாரிக்க போறாங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்.
ஆமா கேம், ஏன்னா இது சொல்லிட்டீங்க.
ம்.
நீங்க சாதாரணமா என்ன பொத்தம் பொதுவா உச்சநீதிமன்றத்தில் இப்படி பேச முடியாது, சாதாரணமா பேச முடியாது. நீங்க பேசிட்டீங்க, சொல்லிட்டீங்க, சொன்னீங்கன்னா ஆதாரம் கண்டிப்பா கொடுத்தாகணும்.
ஆமா.
ஏன்னா இதோட முடிய போறது இல்லைல்ல. இப்ப என்ன ஆர்குமெண்ட்லாம் முடிஞ்சிச்சான்னா பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் செய்ய சொல்லியிருக்கு தமிழக அரசு, எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ண போறாங்க.
ம்.
காரணம் என்னன்னா, இன்னொரு ஒரு புகார் என்ன சொல்றாங்க, போலீஸுக்கு யாருக்குமே காயம் இல்லையா பாருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க.
எஸ். ஆமா.
என்னங்க நியாயம்?
<chuckles>
நீங்க காலையில 8 மணிக்கு போன ஆளு நைட்டு 8 மணி வரைக்கும் தண்ணி சாப்பாடு இல்லாம இருந்து மயக்கமாகி சாவுறீங்க நீங்க. இந்த இடத்துல போலீஸ் எப்படி வருது? நீ ஒரு இடத்துல ஆம்புலன்ஸ் வழி விடலைங்கிறப்ப தான் போலீஸ் அங்கே வந்து விரட்டுது. உங்களை விஜயை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறது தான் போலீஸ் வேலை. நல்லா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இது கிட்டத்தட்ட கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் 600 போலீஸ் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே நாமக்கல் எல்லையில் ஆரம்பித்து நீ அது பேர் என்ன வேலுச்சாமிபுரம் வரைக்கும் கிட்டத்தட்ட 600 போலீஸ் பாதுகாப்பு.
ம்.
எஸ்பி இருக்காரு, டிஎஸ்பி இருக்காங்க, இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க. கண்கூட தெரிஞ்சு போலீஸுக்கு விஜய் நன்றி சொல்றாரு.
ஆமா.
அது சில எவிடன்ஸ் எல்லாம் விஜயே கொடுத்துட்டாரு.
ம்.
தண்ணி இல்லை அப்படிங்கிறத விஜயே ஒரு இடத்துல தண்ணி தூக்கி போடுறாரு.
ம்.
தண்ணி தண்ணி தண்ணின்னு கேட்குறவங்களுக்கு இவர் தண்ணி தூக்கி போடுறாரு. போலீஸ் இருந்துச்சா இல்லையாங்கிறத அவரே அட்மிட் பண்ணிக்கிறாரு. போலீஸ் இல்லைன்னா நான் இங்கே வந்திருக்க முடியாதுன்னு அதையும் சொல்றாரு. இப்படி சூழ்நிலையில இருக்கிறப்போ ஏன் போலீஸுக்கு யாருக்குமே காயமாகலைன்னு ஒரு வார்த்தை கேள்வி கேட்குறீங்களே, எந்த விதத்துல நியாயம்?
அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் கூட கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். இப்படிலாம் இதெல்லாம் ஒரு வாதமா?
இதுக்காக நீ சிபிஐ மாத்துவியான்னு கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு?
ம்.
ஏங்க இது என்ன நியாயம்? எவ்வளவோ அசம்பாவிதங்கள் நடக்குது நாட்டில், பல அசம்பாவிதம், அதே தான் அவங்க குறை சொல்றாங்க. நீங்க இதுல கும்பமேளால பல விஷயங்கள்லாம் நடக்குது, ஸ்டாம்பீட்லாம் போலீஸ் செத்தது இல்லை. பட் 200-300 பக்தர்கள் இறந்து போறாங்க. அந்த மாதிரி தான் இது. இது போலீஸ்
இப்போ சார், இப்போ எனக்கு ஒரு சின்ன குறுக்கீடு. அந்த 3:15 மணிக்கு அந்த அன்னைக்கே ஒருத்தர் வந்து திமுக காரர் ஒருத்தர் வந்து போஸ்ட் போட்டாரு. அதனால வந்து இதுல வந்து திமுகவோட சதி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக தரப்பு, ஆதாரமாவே இருக்கக்கூடிய ஆதவர்ஜுனாவே ஒப்புக்கொள்ளக்கூடிய அவருடைய எக்ஸ்தல பதிவுக்கு வந்து என்ன சொல்லுது? அப்போ எங்க ஆதவர்ஜுனாவே வந்து புடிச்சு உள்ள தூக்கி போடுங்க அப்படின்ற மாரி அவங்க சொல்ல வராங்களா?
இல்ல, ஆதவ அர்ஜுனுக்கு நம்மளுக்கு எவிடன்ஸ் வச்சிருக்கோம்.
ம்.
ஆதவ அர்ஜுன் நைட்டு போடுறாரு, 11:50க்கு போடுறாரு. என்னன்னா 10, 12, 12:15க்கு 12:20க்குள்ள அதை டெலிட் பண்ணிடுறாரு, அழிச்சிடுறாரு.
அழிச்சிடுறாரு.
அதுக்கு ஆதாரம் இருக்கு, அதை வந்து ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்கிறாங்க நம்ம ஆளுங்க. நீ சொல்ற ஆதாரத்துக்கு ஏதாவது இருக்குதா? கொஞ்சமாவது இருக்குதா ஆதாரம்? இன்னொரு பெட்டிஷன் என்ன இன்னொரு இடத்துல என்ன சொல்ற? இந்த இடத்த அதிமுக ஏற்கனவே கேட்டுச்சு வேலுச்சாமிபுரத்து, நீங்க தரவே இல்லை அப்படின்னு பொய். ஏங்க, முத நாள் தான் நடக்குது, அதிமுக அங்கதான் நடத்தி முடிச்சுட்டு போறாங்க, எடப்பாடி பேசிட்டு போறாரு. ஆனா உச்ச நீதிமன்றத்துல தவெக தரப்புல ஆஜரான வக்கீல்கள் சொன்ன தகவல் இது.
ம்.
இந்த இடம் வந்து அதிமுக ஏற்கனவே கேட்டாங்க, அதிமுக தரல, எங்களுக்கு மட்டும் ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்குறாங்க. எந்த விதத்துல நியாயம்? பொய்யினாலும் பொய், பெரிய பொய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 30 கிட்டத்தட்ட பாடி, கிட்டத்தட்ட 30 பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதிகாலை 4 மணிக்குள்ள எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் இந்த வார்த்தையை சொல்றாங்க. ஏங்க, அடுத்த நாள் காலையில் உதயநிதி வராரு, மலர் வளையம் வைக்கிறாரு, அந்த பாடி எல்லாத்தையும் அவங்கவுங்க சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட ஒப்படைச்சு அவங்க தான் வீட்டில் போய் அது புதைக்கிறதா எரிக்கிறதான்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. போலீஸாக கட்டுப்படுத்தி கொண்டு போய் 4 மணிக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் எரிச்சாங்க. இது ஒரு பொய். அதாவது இதுல எல்லாமே பொய்யா இருந்தது தான் எனக்கு எல்லாத்துக்குமே ஆச்சரியமா இருக்கு. ஒரு விஷயம் உச்சநீதிமன்றம் கேட்குது, எஸ்ஐடி ஏன் அவ்வளோ அவசரப்பட்டு பண்ணீங்க? இது உங்க ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போயிட்டு நீங்க சென்னை, இதெல்லாம் அவங்களுடைய ப்ரொசீடிங்ஸான விஷயம்.
ஹைகோர்ட் தான் கிளை தான் பண்ணணும். ஓகே.
கோர்ட்டுக்கு கோர்ட்டு பதில் சொல்ல போகுது. ஆனால் தவெக தரப்புல ஆஜரான வக்கீல்கள் சொன்ன அடுக்கடுக்கான பொய் தான் இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தி. எப்படி உச்சநீதிமன்றத்திலே கூட இப்படி பொய்யெல்லாம் சொல்லலாமா? செந்தில் பாலாஜின்னு ஒரு நபரை நீங்க வந்து கார்னர் பண்ணணும், புகார் சொல்லணும், அவரை கிளைம் பண்ணணுங்கிறதுனால ஏதாவது எது வேணாலும் சொல்லலாமா? செந்தில் பாலாஜி பேரை சொல்லி தண்ணி பாட்டில்லாம் எப்படி முன்னாடியே ரெடி பண்ண, ஏன் முட்டாள்களா பலமுறை சொல்லியாச்சு. இதை செந்தில் பாலாஜி அறக்கட்டளை சார்பாக வாரம் வாரம் அவர் வந்து நீங்கள் குரூப் 1 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு அவர் வந்து அவருக்கு சொந்தமான ஒரு இடத்துலையே வந்து அவர் வந்து வார வாரம் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காரு.
ப்ரொஃபசர்ஸ் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அங்கே வர்றவங்களுக்கு சாப்பாடு, தண்ணி இதெல்லாம் அதில் கொடுக்கறதுக்கான பாட்டில் அது. திடீர்னு ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு, எங்கேயுமே நைட்டில் எந்த கடையும் இல்லை,
ஒரு எமர்ஜென்சின்ற அடிப்படையில.
எமர்ஜென்சிங்கிறதுக்காக அங்கே இருந்தது அங்கே இருக்க தண்ணி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி இவ்வளோ டாக்டர்ஸ் எப்படி வந்தாங்கன்னு கேட்குறேன். செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே அங்கே பிரஸ்ட்ட சொல்றாரு, இல்லை இல்லை சேலம், நாமக்கல், திருச்சி உள்ள எல்லா இடங்களும் இருக்கிற மாவட்டங்கள்லேருந்து உடனே டாக்டர்ஸ் எல்லாம் வர வச்சிருக்கிறோம், செவிலியர்களையும் உடனே கூப்பிட்றோம்னு சொல்கிறாங்க. அதுதான் நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் நம்ம வில்சன் சொல்கிறாரு, டேட்டாவோட சொல்கிறார். சேலத்தில் ஒரு டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் நடந்துச்சு, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 180 200 டாக்டர்ஸ் இம்மிடியட்டாக வர சொல்லிடுவோம் ஸ்பாட்டில், எங்கள் கரூருக்கு வர சொல்லிட்டோம் நாங்கள். அதே மாதிரி போலீஸ் எவ்வளோ பேர் வந்து இருந்தாங்க டியூட்டிலன்னு எல்லாத்தையும் சொல்கிறாரு. அடுத்தடுத்த பொய்யா வரிசையாக சொல்லி நேற்று எல்லாத்தையும் ஆச்சரியப்பட வச்சு இருக்காங்க தாவகா தரப்பு.
ம், ம், ம்.
இப்படி பேசுகிறவன் அங்கே டெல்லியிலேருந்து ஒருத்தன் வர்றான், சென்னை ஏர்போர்ட்டில் சொல்கிறான் ஒரு வார்த்தை, இல்லை இந்த கருமாதி முடிகிற வரைக்கும் நாங்கள் இதை பற்றி பேச மாட்டாங்கிறான். 16 நாள்னு பொய்கார பயலுக வாயை திறந்தா பொய்யாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தலைவர் அப்படிதான் சதின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டாரு. அவர் எங்கேயும் போக மாட்டாராமா, ரொம்ப சோகமாக இருப்பாராமா. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் உட்காந்து பொய்யா பேசுவாங்களாமா. அது என்னங்க இது, எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. இதை அரசியல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு நடக்கும்.
இவங்க அணுகுமுறைய புரிஞ்சிக்கவே முடியலையே சார்.
எடப்பாடிக்கு
16ஆம் தேதி அந்த இது முடிஞ்ச உடனே காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுறோம் அப்படின்னா என்ன? அப்ப அது வரைக்கும் உண்மைய வந்து ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு இருக்காங்களா? என்ன என்ன சொல்ல வராங்க?
நீங்க ப்ரிப்பேர் பண்றாங்க உட்காந்து இப்பதான் ஸ்கிரிப்ட் இப்பதானே கொடுத்துருக்கிறாரு.
ஓ! ஓகே.
அவர் டைரக்டர்கிட்ட சொல்லியிருப்பாரு. டைரக்டர் 4 3 4 பேர் கதையை சொல்லுவாங்க. அந்த கதையெல்லாம் கேட்டு பேசணும்ல அவரு.
ம், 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 ம்.
இதே இதுல ஒரு பாட்டு தான் ஹக்கீம் உச்சநீதிமன்றத்தில் சொன்னது.
ஓகே.
மற்ற சோசியல் மீடியாவில் போட்டாங்க, கரெக்டாக 3:30 மணிக்கு போட்டாங்க. கரெக்டாக 6:30 மணிக்கு சமூக விரோதிகள் உள்ளே பூந்துச்சு. 7 மணிக்கு போலீஸ் வந்து தடியடி பண்ணுச்சு. அவ்வளோதான். இப்படி ஒரு கதை. உடனே செந்தில் பாலாஜி அங்கே போயிட்டாரு. ஏன்டா டேய் பொய்யா சொல்லி எந்த 41 குடும்பத்தில் யாராவது ஒருத்தராவது சந்தேகத்தை, எவ்வளோ ப்ரெஸ் வந்தாங்க போனாங்க, சிஎம் வந்தார், இன்னைக்கு திருமா வந்திருக்காரு, நலத்திட்ட உதவிகள் 50,000 ரூபா ஃபேமிலிக்கு கொடுக்குறாரு. யாருக்கிட்டையாவது யாராவது ஒருத்தர் சொல்லி ஒரு சந்தேகத்தோட சொன்னாங்களா?
அவங்க யாரையுமே அக்யூஸ் பண்ணல. அவங்க ரொம்பவே அப்பாவிகளா இருக்காங்க. ரொம்பவே இன்னசென்ட் பீப்பிளா இருக்காங்க.
இல்லை, அதான் சொல்றேன். நீங்க இந்த ப்ரெஸ் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே மீடியா எல்லாமே சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் போய் பார்க்குறாங்க. செந்தில் பாலாஜி 3 முறை பார்த்துட்டாரு. 3 முறை பார்த்துட்டாரு. கனிமொழியும் அவரும் செந்தில் பாலாஜியும் போய் அந்த 10 லட்ச ரூபா அமௌண்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் காயமடைந்தவர்களுக்கு கொடுத்தாரு 1 லட்சம். அதுக்கப்புறம் குறைந்தளவு காயமடைந்தவர்கள் 50,000 கொண்டு போய் கொடுத்தாரு. 2-3 முறை பார்த்துட்டாரு. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு இருக்காரு. எங்கேயும் யாரும் எதையுமே ஒரு வார்த்தை கூட பேசலை. நீங்க மட்டும் மெட்ராஸில் ஒரு டீம் உட்காந்துக்கிட்டு பொய்யா சொல்லிட்டு இருந்தா என்னடா அர்த்தம், நியாயமாடா? என்ன விஜயோடைய அரசியல் ஆரம்பமே இவ்வளவு பொய்யாவே இருக்குதே, இது எங்க போய் நிக்க போகுது?
இதுதான் சொன்னார். யாரு ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் சொன்னார், விஜய் இந்த தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டிய ஒரு தீய சக்தின்னு சொன்ன மாதிரி இதுதான் உண்மை. உட்காந்துக்கிட்டு பொய்யா சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு என்ன நியாயம் இது? இன்னைக்கு ஃபங்க்ஷனுங்க, இன்னைக்கு கரூரில் ஃபங்க்ஷனு. திருமாவும் செந்தில் பாலாஜியும் இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பணம் கொடுத்துட்ருக்காங்க. 50,000 ரூபா கொடுக்குறாருன்னு திருமா கொடுக்குறாரு, செந்தில் பாலாஜி கூட இருக்கார். கிட்டத்தட்ட அந்த 15 16 நாள் அவர் இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எங்கேயுமே வராமல் 16ஆம் நாளுக்கு அப்புறம் தான் நாங்கள் இதை பற்றி பேசுவோம்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் எங்களை குற்றவாளின்னு சொல்றிய, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? மக்கள் ஏற்றுக்குவானா அதை? உச்சநீதிமன்றம் இது வந்து நவம்பர் 14ஆம் தேதி மாற்றி வச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் செய்ய போகுது தமிழக அரசுன்னு வச்சுங்களேன். இடைக்காலத்தில் ஏதாவது ஒரு உத்தரவு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ! தவெக தரப்புக்கு ஒரு இன்டரிம் ரிலீஃப் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
உச்சநீதிமன்றம் வந்து கண்டிப்பா ஆமா. நீங்க சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஆதாரம் கேட்பாங்கல்ல. தமிழக அரசு சொல்லியிருக்காங்க, நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்க, எழுத்துப்பூர்வமான விஷயங்கள்லாம் கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா எவிடன்ஸையும் அவங்க கொடுக்க போகிறாங்க. உனக்கு ஒன்றும் இல்லை, நீ வந்து உண்மையான ஆளாக இருந்தால் உன்கிட்ட அந்த பஸ் இருந்துச்சுல்ல, விஜய் டிராவல் பண்ண அந்த பஸ்ஸில் உள்ள கேமராஸில் உள்ள வீடியோஸை நீ கொடுத்தீன்னா போதும்பா. நீ உனக்கு வேண்டிய டிவிட்டையே நீங்கள் வேண்டிய ஆட்கள்கிட்டயே கொடுத்து அதை வந்து என்னென்ன நடந்துச்சுன்னு காட்டுங்க, நாங்கள் நம்பிக்கிறோம். உண்மையாக இருந்தால் நாங்கள் நம்புவோம், தயாராக இருக்கோம். சொல்ல முடியலையே உங்களால். 15 நாளாக ஒன்றுமே பண்ண முடியல உங்களால். உங்களால் போய் அங்கே நீலாங்கரையிலேருந்து பட்டினப்பாக்கம் போகிறதே ஒரு செய்தி. ஏன்னா அப்போ எந்த கூட்டமும் இல்லையா? என்னடா கதையாக இருக்குது? ஒரு கூட்டமும் இல்லையே. ஆனால் மீடியாக்கள்லாம் போகிறாரு.
நேத்தும் அதே போல தான் ஒண்ணு பண்ணுச்சு மீடியா. பட்டினப்பாக்கம் இல்லத்திலிருந்து முழு ஒய் பாதுகாப்புடன் விஜய் கார் புறப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் வீட்டு வாசல்ல இருந்து அப்படியே.
ஒருத்தன் கூட சீன்றதுக்கு ஆள் இல்லைங்க, ஒருத்தன் கூட சீன்றதுக்கு ஆள் இல்லைங்க. நீ உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து நீ டிஜிபிட்டையும் எஸ்பிட்டையும் கிட்டத்தட்ட 6-7 கண்டிஷன் நீ போட்டுட்டு இருக்கிற. பின்னாடி வண்டி வரக்கூடாது, முன்னாடி ஏன் மெட்ராஸில் எவன் வரட்டும், என்ன வரட்டுமே பார்ப்போம். நீ தான் போறிய கிளம்பி, எவனாவது வர்றானாப்பா? யாரை ஏமாத்திட்டு அலையிறீங்க, ட்ராமா பண்ணுறீங்க? சத்தம் இல்லாமல் வா, வந்துட்டு போ. ஒரு அறிக்கையோட நான் வந்து பாதிக்கப்பட்ட ஆட்களை பார்க்க வர்றேன், யாராவது வந்தீங்கன்னா கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன் நீ சொல்லு, போலீஸில் சொல்லு, அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லு தைரியமா. நீ ஒரு ஆம்பளை தானே, நீ சொல்லு. அவரை குறை சொல்கிற, இவரை குறை சொல்கிற, சதி திட்டங்கிற, யாரை தம்பி ஏமாத்திக்கிட்டு இருக்கிற? அதெல்லாம் எடுபடாது, நீ வேலை பெருசாக எடுபடாது. கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்தில் தவெக மேலேயே அவங்களே வந்து இப்போ சொல்லிட்டாரு பாருங்க. இங்கே சென்னையில் நீதிபதி சொன்னார்ல, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, அதே மாதிரி உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக விஜய்க்கு ஒரு கொட்டு வைக்கும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை ஹக்கீம். அதுதான் காரணம் என்னென்னா, பொய் பொய் பொய்யா சொல்லிவிட்டு சரியான மாட்டு மாட்ட போறாங்க. அதுதான் உண்மை.
நிச்சயமா சார். உச்சநீதிமன்றத்தை தவெக அணுகியது. அதேபோல அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினுடைய தந்தையே வந்து உச்சநீதிமன்றத்தில போய் மனு போட வச்சிருக்கிறாங்க. அதுபோல பல அரசியல் பின்னணிகள் வந்து தெளிவா எங்க நேயர்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஐயா. வணக்கம்.